Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். மரணமில்லா பெருவாழ்வு வள்ளலாருடைய காலத்துக்கு பிறகு ஏன் இன்னும் மரணமில்லா பெருவாழ்வு இன்னும் யாரும் பெற முடியவில்லை அப்படிங்கிற காணொளி வந்து இரண்டு பாகம் வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். அதை தொடர்ந்து பாருங்க. அப்போ தான் வந்து ஏன் பெற முடியல, கண்டிப்பாக நம்ம பெற போகிறோங்கிறது உறுதி, ஏன் இப்போ வரைக்கும் பெற முடியல அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில் தனக்கு கிடைத்த விசாரத்தினுடைய பதிவுகள் தான் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் விசாரம் செய்துக்கலாம். அதனால் சத்து விசாரம் பரோபகாரம் வள்ளலார் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம நம்ம மனமொத்த உறவோட வந்து நாம் நம்ம விசாரம் செய்துக்கலாம், விசாரத்தை வந்து பகிர்ந்துக்கலாம். தனித்த விசாரம் எப்போதுமே தனித்த விசாரம் செய்து கொண்டே இருக்கணும். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக பாகம் மூன்று இப்போ நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். அன்பு உள்ளங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மனம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தேவையில்லாத நிறைய சேனல்கள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, நம்மளுடைய பொழுதுபோக்குக்காக நிறைய சேனல்களை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனல் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு சாதாரண உலகியலில் வாழ்கிற எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு வாழ்க்கை ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல நல்ல செய்தி, நல்ல மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஸோ இங்கே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்கிறார் வள்ளலார். அப்போ வள்ளலார் மட்டும் அல்ல, திருவள்ளுவரும் அதை தான் சொல்கிறாரு. எல்லா உயிர்களும் எல் இப்போ திருவள்ளுவர், ஔவையார்லேருந்து நம்முடைய தமிழ் சித்த மரபு எல்லா ஞானவான்களுமே வந்து எல்லா உயிர்களும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. வள்ளலார் சொல்கிறது போல் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் சகோதரத்துவ உறவு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் உங்கள் மேலே உள்ள கருணை, என்னுடைய இந்த இந்த காணொளி பார்க்கக்கூடிய எல்லா உறவுகளும் என்னுடைய சகோதர சகோதரித்துவ உறவு அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. அந்த உணர்வோட தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பகிர்ந்துட்டு இருக்கேன். அதனால் உங்கள் மேலே வந்து எனக்கு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த சகோதரத்துவ உறவுக்கு நீங்கள் உதவி செய்வது, சப்போர்ட் பண்ணுறது எந்த விதலுமே வந்து எந்த விதத்திலுமே வந்து தவறல்ல. அந்த ஒரு ஒட்டு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உறவோட நீங்கள் வந்து நன்மையை பகிர்ந்துக்கலாம். நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக நாம ஆன்ம லாபம் பெற முடியல, தன்னுடைய உடலை வேதியியல் மாற்றம் செய்ய முடியல. அதாவது வள்ளலார் சொல்லுவார் இல்லைங்களா, சாகா தலை வேகாக்கால் போகா புனல், வேதியியல் மாற்றம் உடம்புல நடக்கும். இந்த வேதியியல் மாற்றம் எதனால நடக்கும்? சுத்த உஷ்ணத்தால நடக்கும். இந்த சுத்த உஷ்ணம் எதனால கிடைக்கும்? இறைவனை ஊன்றி விசாரம் பரோபகாரம் செய்யறதுனால சுத்த உஷ்ணம் உண்டாகும். சத்து விசாரம், சத்து விசாரம்னா தன்னுடைய ஆன்மாவை நோக்கி தன்னுடைய தரம் என்ன, தன்னுடைய குணம் என்ன, இறைவனுடைய பேரறிவும் பெருங்குணமும் என்ன அப்படிங்கிறத தன்னுடைய சிற்றறிவும் தன்னுடைய சிறுமை குணங்களை குணங்களையும் இறைவனுடைய பேரறிவும் பெருங்குணங்களையும் நினைத்து விசாரம் செய்து தன்னுடைய குறைகளை எல்லாம் தன்னுடைய ஆணவ மலங்களை எல்லாம் நீக்கி நீக்குவது நீக்குவது வந்து விசாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த விசாரத்துல சுத்த உஷ்ணம் கிடைக்குது. பிற உயிர்களுக்கு பிரார்த்தனை செய்வதன் மூலமாக சுத்த உஷ்ணம் கிடைக்குது. ஜீவகாருண்யம், பிற உயிர்கள், பிற உயிர்கள் என்றால் என்ன? நமக்கு எல்லாமே சகோதரத்துவ உறவு தான். எல்லா உடம்புகளிலும் இறைவன், எல்லா தேகத்திலும் உள்ள நடனம் புரியறது வந்து இறைவன் தான். புல் பூண்டுல இருந்து காக் புல் புழுவு காக்கா பறவை குருவிகள் ஊர்வன பரப்பன மனிதன் முதல் எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் தான் வந்து நடனம் புரிஞ்சிட்டு இருக்காரு. எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அத்தனை கோடி பிறப்புகளை கடந்துதான் நமக்கு இந்த மனித பிறப்பு கிடைச்சிருக்கு. அப்ப ஔவையார் சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவரும் அதை தான் சொல்றாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்றாரு. அப்ப வள்ளலாரும் அதுதான் சொல்றாரு, இப்பிறவி தப்பின் எப்பிறவி வாய்க்குமோ அப்படின்றாரு. மனித பிறப்பு கிடைக்கிறது அவ்வளோ லேசு இல்லைங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த மனித பிறப்பால தான் நாம செய்யக்கூடிய தவறுகளை திருத்தி பிறவா இரவா கதி பெறத்துக்கான நன்முயற்சிகளை செய்ய முடியும். அப்ப ஒரு காக்காயோ குருவிகளோ பறவைகளோ இல்லை மற்ற உயிர்களோ அது அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அறிவு செயல்பட முடியாது, தன்னுடைய தவறுகளை அதால திருத்திக்க முடியாது. ஆனா மனிதனுக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா மேல்நிலை ஏறுவதற்காக. பாறைகளா இருந்து புல்லா புழுவா ஓரறிவு ஈரறிவா பல பேதங்கள், அதுல ஒவ்வொரு பிறவியிலும் மனிதனா ஆண் பெண்ணா இருக்கு இல்லைங்களா? அதுபோல பனை மரத்துல ஆண் பனைமரம் பெண் பனை பனைமரங்கிற மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிகள்லையும் ஆண் பெண் யோனி பேதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்களா கடந்து நம்ம மனித பிறப்புக்கு வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய சுழற்சி, எவ்வளோ பெரிய அந்த ப்ராசஸ்லேருந்து நமக்கு இந்த மனித பிறப்பு இறைவனுடைய கருணையால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப நாம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு இப்பிறவு இப்பிறப்பு வந்து அவ்வளோ எளிதாக கிடைக்கல, மேல்நிலை ஏற்றுவதற்காக இறைவனுடைய கருணையால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வோடையும் அந்த கருணையோடையும் இறைவன் அந்த பிறப்பை கொடுத்திருக்காருங்கிற ஒரு பயத்தோடையும் நீங்க வந்து இந்த ஞான பாதையில பயணிக்கணும். அப்ப இந்த சுத்த உஷ்ணத்தால தான் நமக்கு வந்து நம்ம நம்ம பல ஜனனங்கள்ல செய்த கர்ம வினைகள், கர்ம பதிவுகள் எல்லாம் சுத்த உஷ்ணத்தால தான் அந்த அஞ்ஞான திரைகள், வள்ளலார் சொல்லுவார் இல்லைங்களா, ஏழு திரைகள், ராக்காதி, அதாவது பொன்மை திரை, பச்சை திரை, கருமை திரை அப்படின்னு சொல்லி திரைகள் இருக்கு. இந்த திரைகள் எல்லாம் கடந்து நிறைய தத்துவங்கள் இருக்கு. தத்துவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் என்பதும் தத்துவம் தான். அதுல வந்து சக்திகள், சத்தர்கள் அப்படின்னு உள்ள வந்து கோபம் திடீர்னு நமக்கு வருது, காமம் வருது, பசி வருது, வேதனை வருது இல்லைங்களா? அங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவங்களா நம்முடைய உடல்ல இருக்குது. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளதுன்னு திருமூலர் சொல்லுவார் இல்லைங்களா? அதுபோல இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் இந்த ஐந்தடி ஆறடி உடம்புல மனித தேகத்தில் மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் வள்ளலார் சொல்லுவாரு, முதல்ல இந்த உடலை பொன்னை போல பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன பண்றது தெரியுங்களா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகைகள், ஆபரணங்களை வந்து அப்படியே பொக்கிஷமா வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து அந்த மோதிரமோ அல்லது ஒரு ஆபரணமோ செயினோ ஆரமோ இதெல்லாம் என்ன பண்ணுவோம், பொக்கிஷமா வந்து அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு பத்திரமா அப்படியே ஒரு லாக்கரில், உள் லாக்கரில் போட்டு பூட்டி பத்திரமா வச்சுருப்போம். ஆனால் அந்த தேகத்தை என்ன பண்ணுவோம், அப்படியே மாடு மாதிரி, செக்கு மாடு மாதிரி பனி மழை வெயில் எதுவுமே பார்க்காம அப்படியே உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஏன் உழைக்கிறோம், எதுக்கு உழைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாரும் தெரியாம உழைச்சி வீணா மாண்டு போயிட்டு இருக்காங்க. வள்ளலார் சொல்லியிருக்காரு, மனிதனுக்கு மரணம் என்பது செயற்கை அப்படின்றாரு. இயற்கையில் மனிதனுக்கு மரணம் கிடையாது அப்படின்னு வள்ளலார் வந்து தெளிவா சொல்றாரு. அப்ப மனிதனால் மரணத்தை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இயற்கையில எல்லாமே இருக்கு. பிரபஞ்சத்துல பிரபஞ்சத்தினுடைய மூலம்தான் நாம, பிரபஞ்சத்தினுடைய மூலக்கூறு தான் நம்மளுடைய ஆன்மா. இந்த ஆன்மாவால எல்லாமே சாத்தியம். சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றோம்னா நமக்கு அது தெரியல, புரியல அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப நம்ம அதை நோக்கிய பயணம் செய்யும் போது தான் நமக்கு அது சாத்தியம் அப்படிங்கிறது புரியும். நூறு சதவீதம் சாத்தியம். நூறு சதவீதம் தன்னுடைய இந்த உடலை வேதியியல் மாற்றம் செய்து மாற்ற முடியும்னு வள்ளலார் சொன்னது எல்லாமே உண்மைதான். வேதியியல் மாற்றம் செய்ய முடியும். உருவமாகிய இவ்வுடலில் உருவமற்ற ஒரு மறைபொருள் இருக்கு, அதுதான் ஆன்மா, அதுதான் இறைவன் அப்படின்னு சொல்றோம். அந்த உருவமற்ற ஒரு மறைபொருள் தானே உருவத்தை உருவாக்கி கொடுத்துருக்கு.
உருவமற்ற மறைபொருளால தான் உருவத்தோட இருக்கக்கூடிய இந்த உடலை கொடுத்துருக்கு. அப்ப உருவத்தோட உடலை கொடுத்து உருவமற்று உள்ள நம்ம எப்படி என்னன்னு தெரிஞ்சிக்கவே முடியல. அதுக்கு தான் நம்ம புருவ மத்திய தியானம், ஜீவகாருண்யம், இந்த சுத்த உஷ்ணத்தால நம்மளுடைய அஞ்ஞான திரைகள் முதல்ல தன்னுடைய நிறைய கர்ம பதிவுகள், அந்த திரைகள், அழுத்த திரைகள் எல்லாம் முதல்ல நீங்கினாதான் உங்களுடைய ஆன்ம ஜோதியை உள்ள தரிசிக்க முடியும், பார்க்க முடியும். அந்த அந்த ஆன்ம ஜோதியை தரிசனம் செஞ்சிட்டீங்கன்னா உள்ள அண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, அண்ணாக்கு அதுதான் உண்ணாமுலை, அண்ணாக்கு அண்ணாமலை, திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் உண்ணாமுலையார் இருக்காங்க இல்லைங்களா. அது காரணம் அந்த தத்துவம் எல்லாம் தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடியதை தான் வந்து அங்க வந்து கோயில்கள்ல பேரா வந்து வச்சு அங்க வழிபட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே தத்துவங்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த உண்ணாமுலையாகிய அந்த அந்த சிறுநாக்குல அமுதம் சுரக்கும், அப்படியே வானமுது சுரக்கும். ஈசனுடைய Arutperunjothi சிவத்துடைய அந்த அமுதம், ஞான அமுதம், தேகத்தை வந்து வேதியியல் மாற்றம் செய்வதற்கான அமுதம் சுரக்கும். இந்த அண்ணா அந்த உள்ள இருக்கக்கூடிய சிறுநாக்குல உண்ணாமுலை, இந்த தாயிலிருந்து நமக்கு தாய் வந்து பிள்ளைய பசியாற்றுவா. தாய் என்ன பண்ணுவா, குழந்தைய அழுகுதுன்னா அதுக்கு பசியாற்றி தாளாட்டி சீராட்டி வளர்ப்பா இல்லைங்களா. இறைவன் நமக்கு என்ன பண்றாரு, நாம தயவு கருணை அந்த ஒழுக்கத்தினுடைய சாதனத்துல இருக்கிறதுனால அந்த நிலை நம்முடைய ஆன்மத்தரம் வந்து அஞ்ஞான திரையிலெல்லாம் விலகி அந்த ஆன்மத்தரத்துல இருக்கும்போது நம்முடைய அந் அந்த உள்ள இருக்கக்கூடிய சிறுநாக்குல உண்ணாமுலையாகிய தாய், அதை வந்து உன்னதமா அதுக்கு பெயரிட்டு சொல்லலாமே, உண்ணாமுலையாகிய தாய். அந்த தாய் வந்து இந்த ஆன்மாவாகிய பிள்ளை என்ன பண்ணுவா, பசிய தீர்த்து தாளாட்டி சீராட்டி ஆன்மா ஆன்ம லாபம் பெறுவதற்காக இந்த உடலுக்கு இந்த பூமியில நாம ஒரு உணவை எடுத்துட்டு இருந்தேன் இல்லைங்களா, இந்த உணவெல்லாம் நம்மளுடைய தேகத்தை வந்து அழிச்சிரும். இது வந்து அசுத்தம் கலந்த உணவு. அப்ப இந்த உணவால வேதியியல் மாற்றம் செய்ய முடியாது. அப்ப உள்ள வந்து தாயுடைய அந்த அமுத பாலால, அந்த அமுத அந்த அமுத நீரால தான் நமக்கு உணவு எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அக அமுதம் ஊ சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, அதாவது கிணத்துல நீர் ஊ சலம் ஊறுறது போல, ஊற்று நீர் ஊறுவது போல தன்னுடைய அஞ்ஞான திரைகளெல்லாம் நீங்கிருச்சு அப்படின்னா நமக்கு உள்ள அந்த உண்ணாமுலை தாயிலிருந்து அமுதம், அமுதம் என்ற பால், அமுதம் என்ற நீர், அமுதம் என்ற திரவம், அமுதம் என்ற உன்னத அமுத நீர் சுரக்கும். அந்த அமுத நீர் வந்து சரக சுரந்து சாப்பிட்றதுனால நம்ம உணவு அதை நாம் சாப்பிட்றதுனால நமக்கு இந்த பூமியில உணவு தேவைப்படாது. உணவு இல்லாமையே நம்ம வந்து ச வாழ முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நமக்கு நடுநாடி சுவாசம் ஓட ஆரம்பிச்சிரும். இந்த புறத்துல இருக்கக்கூடிய சுவாசம் தேவைப்படாது.
அப்ப இந்த புறத்தில் வரக்கூடிய அந்த சுவாசமும் நின்றுவிடும், தேவைப்படாது. நடுநாடி சுவாசம், இறைவனுடைய நடுநாடி, அதனுடைய சிவனுடைய சுவாசக்கலை உள்ள ஓட ஆரம்பிச்சிரும். இந்த சுவாசக்கலை ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு ஆன்ம பிரகாசம், அந்த ஆன்ம ஜோதியை நீங்க தொடர்ந்து தரிசனம் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட கால வரை எடுக்கும் இல்லைங்களா? ஒரு பனிரெண்டு காலம், பனிரெண்டு ஆண்டுகள்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுபோல குறிப்பிட்ட ஆண்டுகளால இந்த உடல் வந்து அசுத்த பூத காரியங்களாகிய இந்த அணுக்கள் சுத்த மாயா பூதகாரிய அணுக்களாக மாறி சுத்த அணுக்களாக மாறும். அப்ப உடம்பு என்னாகும், செல்கள் என்னாகும்? அசுத்த மாயா காரியா காரியாகிய செல்கள் எல்லாம் பொன்னுடலாகும், அணுக்கள் எல்லாம் சுத்த நிலையாகும், அணுக்கள் எல்லாம் அழியா தன்மைக்கு போகும். இப்ப நம்ம ஒரு கத்திரிக்காய் உணவு இன்னைக்கு எடுத்துக்கிறோம், ஒரு வெண்டைக்காய், ஒரு பாகற்காய், ஒரு பொன்னாங்கண்ணி கீரை அல்லது முருங்கைக்கீரை, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோன்னா அது அந்த செல்லுல அந்த சத்துக்கள் வந்து போய் சேரும். ஆனா அதனுடைய சத்துக்கள் வந்து அசுத்த மாயா பூதகாரியங்களாகிய அந்த சத்து பொருள் வந்து ஒரு காலை வ கால வரையறைக்குட்பட்டது. ஒரு மூன்று நாள் அவ்வளோதான், நான்கு நாள் தான் அதுக்கு வந்து அதனுடைய தன்மை. அதுக்கு மேலே என்ன ஆயிடும், அதுக்கு மேலே சத்து போயிடும். அதான் தினமும் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு, அதனால தான் பசி எடுக்குது. தினமும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இரண்டு வேளையோ மூன்று வேளையோ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். அது சாப்பிட சாப்பிட தான் வந்து அதாவது ஏறி ஏறி இறங்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம முழுமையான அந்த சுத்த நிலைக்கு போகாமல் அந்த நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்களை அசுத்த தன்மையிலேயே வைக்கும்போது நமக்கு இந்த ஆன்மீகத்தினுடைய வள்ளலார் சொல்லக்கூடிய உண்மையெல்லாம் நமக்கு எப்படி தெரிய போகுது? ஸோ அதனால தான் வள்ளலார் வந்து உணவு நெறியை வந்து வகுத்து கொடுத்துருக்காருங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த உடம்ப வேதியியல் மாற்றம் செய்யணும் அப்படின்னா உணவு நெறி தான் முதல் அடிப்படை. பசிக்கும் போது உணவு எடுத்துக்கிறத என்னன்னா, பசிக்கு உணவு எடுக்காம அதை வந்து ஆரோக்கியமான உணவாக எடுத்துக்கோங்க. எப்படியோ வாழ்கிற வாழ்க்கையை வாழாமல் ஒழுக்கத்தோட வாழுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த பிறப்பு நம்ம எதுக்கு, பிறவா இரவா கதி பெறத்துக்காக தான் நம்ம வந்தோம். ஸோ அந்த வேலையை நம்ம செய்யணுமா இல்லையா? அதுக்கு தானே வள்ளலார் உணவு நெறியெல்லாம் வகுத்து கொடுத்துருக்காரு. ஜீவகாருண்யம்ங்கிறத வந்து பிரிவுகள் ஏன் எழுதி வச்சிருக்காரு? ஜீவகாருண்யத்துக்குன்னே தனியாக ஒரு ஒரு பெரிய பிரிவே சப்ஜெக்டே கொடுத்துருக்காரு வள்ளலார். இப்போ வள்ளலார் வந்து என்ன, அவருக்கு வேலை பொழப்பு இல்லாமையா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எழுதி வச்சிருக்காரு? வள்ளலார் சோறு போட சொல்லிட்டாங்கன்னு சோறு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட சொல்லியிருக்காரு. அதை எப்படி போட சொல்லியிருக்காருன்னா, உனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பசிப்பிணியால வாடிட்டு இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிரானது எல்லாம் வல்ல ஆண்டவருடைய ஆன்மா அப்படிங்கிறத உண்மை. இறைவன் தான் உனக்கு முன்னாடி பசியோட இருக்காரு. அப்ப இறைவனுக்கு நாம பசியாற்றுவது எப்படி பசியாற்றுவோம்? முன்னாடி இறைவன் திடீர்னு காட்சி அளிச்சு, உன்னோட வீட்டுக்குப்பா நாளைக்கு மதிய வேலை உணவுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இறைவனை திடீர்னு பார்த்த உடனே அந்த பிரமிப்பே நம்மளால திகைச்சிக்க முடியாது. அப்ப நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றேன்னா எப்படி நம்ம உண- இறைவனுக்கு வந்து சமையல் செய்வோம்? அப்படியே பேரானந்தத்தோட உள் உணர்வெல்லாம் நெகிழ்ந்து உள் உணர்வெல்லாம் நெகிழ்ந்து பேரன்பு பெரும் கருணையோட ஆனந்தமா அப்படியே பார்த்து பார்த்து சுத்தமா இறைவனுக்கு காய்கறிகள், எந்த காய்கறிகள் வாங்கிட்டு வந்து எதுல ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கும், எது ஆண்டவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத இது பண்ணி பலவிதமா காய்கறிகள்லாம் செஞ்சு சாப்பாடு சாதத்தை வடிச்சு சுத்தமா ஒரு இலைய வ- இலைய வந்து சுத்தமா இலைய வந்து எடுத்துட்டு வந்து இறைவனுக்கு எப்படி வந்து இறைவன் வந்துட்டாரு, அப்ப இறைவன் வந்துட்டாருன்னா அவருக்கு எப்படி உணவு உபசரிப்பு செய்வீங்க? ஆத்மாத்மா ஆத்ம ரீதியா உணர்வுகளெல்லாம் நெகிழ்ந்து கண்ணீர் மல்கி அப்படியே திகைச்சிருவீங்க. அப்படி வந்து ஜீவகாருண்யம் வந்து வள்ளலார் செய்ய சொல்லியிருக்காரு. அப்படி ஜீவகாருண்யம் செய்யும் போதுதான் உங்களுக்கு ஆன்ம லாபம் அதிகமா கிட்டும். அதே போல மேலோட்டமா ஏதோ சாப்பாடு போட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஏதோ ஒரு அடிப்படையில சாப்பாடு போட்டாலும் லாபம் உண்டு. எந்த எண்ணத்துல இருந்து நீங்க ஜீவகாருண்யம் செய்றீங்களோ அதுக்கேத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனா வள்ளலார் சொன்னது வந்து உணவு வந்து இந்த உணர்வோட தான் வந்து ஜீவகாருண்யம் செய்ய சொல்லியிருக்காரு. அந்த உணர்வோட ஜீவகாருண்யம் செய்யறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஆன்ம லாபம் வந்து கிடைக்கும். அதே போல அவங்களுக்கு ஞானம் வந்து எத்தனை ஆண்டுகள் சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு விக்கிரக வழிபாடு பூஜை புனஸ்காரத்துல ஜபத்துல இருக்கிறவங்களாலையும் பெற முடியாத ஞானத்தை ஓராண்டுல ஆறு மாதத்துல ஓராண்டுல கண்டிப்பா இந்த உணர்வோட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையா எல்லா உயிர்களையும் தன்னுடைய சகோதரத்துவ உணர்வோட இயற்கைய பேரன்போட எப்போதும் எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து நேர்மறை சிந்தனைகள்லயே இருந்து இறைவனை பற்றிய விசாரத்திலேயே நன்மையை மட்டுமே செய்து கொண்டு பிரார்த்தனையும் ஐந்து புலன்களையும் ஒருமை நேர்கோட்டின் வழியில இறைவனுடைய சிந்தனையின் வழியிலேயே ஐந்து புலன்களையும் நம்ம இருக்குமே ஆனா கண்டிப்பா நமக்கு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கும், அஞ்ஞான திரைகள் விலகுங்கிறது சத்தியமான உண்மை. அதனால ஆன்மீகத்துல நான் எத்தனை வருஷம் இருந்தேன் தெரியுமா, இப்ப எனக்கு நீ சொல்றியா பாடம் சொல்றியா, உன என்னோட வயதுல மூத்தவன் அப்படின்லாம் இங்க நிறைய அகங்காரம். இந்த மும்மலங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, யான் எனது என்னும் செருக்கு ஆணவம் கன்மம் மாயை, இந்த மலங்கள் ஆதி அனாதின்னு வள்ளலார் சொல்றாரு. இந்த ஆணவ மலம் வந்து கூடவே இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை அறிவுபூர்வமா தான் இந்த ஆணவ மலத்தை நாம விலகிக்க முடியும். இந்த ஆணவ மலத்தை அறிவுபூர்வமா விளக்கணும் அப்படின்னா தயவு கருணை தாங்க. இந்த தயவு கருணையால தான் சுத்த உஷ்ணம் உண்டாகுது. இந்த சுத்த உஷ்ணம் உண்டாகும் போது உங்களுடைய குண்டலினி சக்தி, நீங்க வந்து அதாவது விந்து சக்தி, நீங்க வந்து சுவாச பயிற்சியோ எதுவுமே தே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இயற்கையில எளிமையான விஷயம். இயற்கை வந்து இயற்கை என்றாலே என்னது? இயற்கை என்றாலே ஒரு ஆனந்தம், பேரானந்தம். இயற்கை என்றாலே என்ன?
ஒரு பேரறிவு. இயற்கை என்றாலே என்ன? எல்லாருக்கும் இயற்கைன்னு சொன்னாவே ஒரு அளவில்லாத பூரிப்பும் சந்தோஷமும் இருக்கு இல்லைங்களா? அப்ப இயற்கை என்பது ஒரு எளிமையானது. இயற்கையில நமக்கு ஒரு எளிமையான விஷயத்தை தான் இறைவன் வச்சிருக்காரு. நாம அதை வந்து புரிஞ்சிக்கல, தெரிஞ்சிக்கல, அதை கடினப்பட்டு ஏதோ பயிற்சிகள் சாதனமெல்லாம் செஞ்சு அதில் எனக்கு நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. எந்த ஒரு செயல்பாடு செஞ்சாலும் அந்த செயல்பாட்டுக்குன்னு ஒரு பலன்கள் உண்டு. ஸோ சாதனத்தை சுவாச பயிற்சி செய்யறதுனால வந்து பலன்கள் இல்லைன்னு நான் வந்து சொல்லலை, அவங்கள குற்றமும் சொல்லலை. அதனால பலன் உண்டு. ஆனால் அதை விட பல கோடி மடங்கு இந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையிலையும் கருணை தயவின் அடிப்படையிலும் இறைவனுடைய இறைவனை ஊன்றி விசாரம் செய்வதிலும் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்க பிரிவுகளில் இருக்கிறதுனாலையும் வள்ளலார் சொல்லி கொடுத்த உணவு நெறி, இந்திரிய ஒழுக்கம், karanaolukkam, ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் நாம் வாழும்போது சுத்த உஷ்ணம் பல கோடி மடங்கு உண்டாகுதுன்னு வள்ளலார் சொல்றாரு. அதான் ஒரு ஒரு யோகி, ஒரு சித்தர்கள் காடு மலைகள்ல நூற்றாண்டு அல்லது ஆயிரம் ஆண்டு தேகத்தை மாற்றி சில சித்துக சில வேதியியல் மாற்றம் செய்து அவங்க உணவு அருந்தி ஆயிரம் வருஷம் வந்து தவம் செய்தால் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை விட நூறு மடங்கு, பத்து கோடி மடங்கு உங்களுக்கு அதிக உஷ்ணம், சுத்த உஷ்ணம் உண்டாகும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சுத்த உஷ்ணம் தவம் செய்யறதுனால உண்டாகுங்கிறது உண்மை. ஆனா இந்த சுத்த உஷ்ணம் இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையிலும் ஜீவகாருண்யத்தின் அடிப்படையிலும் ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையிலையும் இந்த சுத்த உஷ்ணம் உண்டாகுது. இந்த சுத்த உஷ்ணம் உங்களுடைய குண்டலினி சக்தியாகிய விந்து சக்தியை உஷ்ணத்தை என்ன பண்ணும்? அந்த சுத்த உஷ்ணத்தால விந்து சக்தி ஆவியாகும், வேதியியல் மாற்றம் நடந்து புருவ மத்தியில வந்து சேர்ந்துரும். அப்போ புருவ மத்தியில ஆன்மாவில வந்து சேர சேர ஆன்ம பிரகாசம், அறிவு தெளிவு பிறக்கும். அந்த அஞ்ஞான திரைகள் எல்லாமே விலகும். அஞ்ஞான திரைகள் எப்படி விலகும்? இந்த ஜீவநீர் வந்து பரமாணுவோட வந்து சேர்ந்தா என்னாகும்? சேர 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 பிரகாசம் அதிகரிக்கும். சுடர் விட்டு, அதாவது வந்து ஒளி வந்து ஒரு தீக்குச்சி சிறிய ஒளி பெரிய ஒளி ஆகுது இல்லைங்களா? அதுபோல நாம இந்த பயணத்துல இருக்க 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 சுத்த உஷ்ணத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த விந்து சக்தி மேலே ஏறிட்டே இருக்கும். அப்ப வள்ளலார் கூறிய நெறி எல்லாமே சரியான முறைதான். அப்ப இந்த உணவு நெறி ஒழுக்கத்திலையும் வள்ளலார் கூறிய உணவு நெறி ஒழுக்கத்திலையும் வள்ளலார் காலத்துக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ குற்றங்கள், மாமிசம் சாப்பிட்றவங்க அதிகமாக இருக்காங்க, குற்றம் வந்து அதிகமாக பூமியில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விசாரம் பண்ணும்போது இது ஒரு கால சக்கரம். இந்த கால சுழற்சி ஒரு புதிய ஒரு உலகத்தை கொண்டு வர இயற்கை வந்து சுழற்சியில தகவமைச்சிட்டு இருக்குது. மறுசுழற்சி, அதாவது மீண்டும் வந்து மறுசுழற்சி ரிவல்யூஷன் செஞ்சிட்டு இருக்குது. அப்ப இந்த ஒரு சுழற்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு வள்ளலார் சொல்லியிருப்பார், மாய்ந்தவர்கள் மீண்டும் வருநெறி தந்திட ஆய்ந்திட என்றுரைத்து Arutperunjothi, செத்தவர்கள் எல்லாம் மீண்டு எழுவார்கள்னு சொன்னாரு. வள்ளலார் காலத்துல இருந்த மக்கள் தொகையும் அவருக்கு பிறகு இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரேதா, திரேதா, துவாபர, கலியுகத்துல பிறந்த ஆன்மாக்கள் எல்லா ஆன்மாக்களுக்கும் இங்க பிறப்பு கிடைச்சிருக்கு. அதனால அதன் அடிப்படையில அந்த பிறப்பு கிடைச்சதுனால அந்தந்த யுகத்துல ஒவ்வொரு ஆன்மாவும் எந்த இடத்துல இருந்து வந்து விடைபெற்றுச்சோ மீண்டும் அதிலிருந்து வந்து தொடங்குது. அப்ப இந்த மனதுல எத்தனை கோடி எண்ணங்கள் ஒவ்வொரு ஆன்மாக்களும் வந்து அந்த ஆசைகள் நிறைவேறாம நின்னுச்சோ அதெல்லாம் இப்ப நிறைவேறிட்டு இருக்குது. இன்பத்தையும் துன்பத்தையும் அந்த ஆன்மாவை சார்ந்தது. அதனால இப்ப இங்க இந்த பூமியில என்ன ஆகுது, கலப்படமான ஒரு சுழற்சி நடந்துட்டு இருக்குது. இறைவன் அந்த சுதந்திரத்தை கொடுத்துட்டாரு, பிறப்பை கொடுத்து. இதெல்லாம் ஏன் இறைவன் இப்படி செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் அடுத்த ஒரு புதிய உலகம் வர காத்திருக்குது. அதனால இந்த கலியுகத்தினுடைய முழுமையான ஒரு முடிவு விரைவில் வரப்போகுது, இந்த ஒரு நூற்றாண்டுல வரப்போகுது. அதனாலதான் இப்ப நான் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல இயற்கை விவசாயம் இருந்தது. ஆனா இப்ப வந்து இயற்கை விவசாயமே இல்லை. நாம நஞ்சான உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாம நம்மளுடைய புலன்களோ நம்மளுடைய நாக்கோ எதுக்குமே கட்டுப்பட்டு இல்லை. ஏன்னா நம்ம அப்படி ஒரு பயணத்துல அப்படி ஒரு மக்களோட கலந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு எளிமையான வாழ்க்கையே இன்னைக்கு யாரும் வாழ முடியல. ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் கடினப்பட்டு நம்ம வந்து இன்னைக்கு விலைவாசி உயர்வெல்லாம் கண்ணுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. விலைவாசி உயர்வு, உழைப்பு அதிகமா இருக்குது, வருவாய் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப விலைவாசி உயர்வு அதிகமா இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற உணவும் நஞ்சான உணவு அப்படிங்கிறதுனால உணவு நெறியிலையும் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால எந்த ஆன்மாவும் மேல ஏற முடியல. ஆனா இது ஒரு கால சுழற்சி, எல்லாரும் மேலே ஏறிடலாம். நான் எதிர்மறையா பேசல, நேர்மறை சிந்தனையோட தான் பேசுறேன். ஏன்னா இந்த கால சுழற்சி வந்து நம்ம அப்படி போயிட்டு இருக்குது. இப்ப மீண்டும் ஒரு அடுத்த ஒரு காலம் வர்றதுனால தான், அதனாலதான் இப்ப யாரும் பெற முடியல. இப்ப மீண்டும் வருவோம், பல சித்திகள் நிகழ்த்துவோம் வள்ளலார் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அந்த காலம் வந்து வரும்போது கண்டிப்பா இறைவன் வருவாரு. நம்மளுடைய அஞ்ஞான திரைகள் எல்லாம் விளக்கி சாதகர்களுக்கு எல்லாம் விரைவா திரையை நீக்கின உடனே அவங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைச்சிரும். சாதாரண உலகத்தவர்களுக்கு முதல் அடிப்படை திரையாகிய கருமை திரை, பச்சை திரையை நீக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுபோல எல்லாரையும் மேலே ஏற்றிடுவோம், அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனுடைய பாகம் தொடர்ந்து நான் அடுத்த பதிவுகளில் போடுறேன். கண்டிப்பாக இந்த முதல் பாகத்துல இருந்து இன்னைக்கு பேசக்கூடிய காணொளி வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது தான் புரிதல் கிடைக்கும். ஸோ ஆன்மநேய உறவுகள் எல்லாமே கண்டிப்பாக தொடர்ந்து பார்க்கணும். நாம் நிறைய நல்ல விஷயங்களை தொடர்ந்து பகிரணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து உங்கள் மனமார்ந்த சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.